இன்றைக்கி பூங்கார் அரிசியில் சாஃப்டாக இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பூங்கார் அரிசி எல்லா கடையிலையும் இப்போ கிடைக்கிது. நான் 2 கப்பு பூங்கார் அரிசி எடுத்திருக்கேன். பாரம்பரிய அரிசி எல்லாமே ஒரே கலரில் தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். 2 கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இது ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அடுத்து உளுந்து 1 கப் எடுத்துக்கலாம். 4 கப்பு அரிசிக்கு 1 கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். உளுந்து வந்து தண்ணி ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே 3 மணி நேரம் வச்சு ஊற வச்சோம்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். மாவு வந்து ஹீட் ஆகாது. ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிக்கலாம். உளுந்துக்கு ஃபஸ்ட்டே தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பொங்கி வர வரைக்கும் அரைக்கணும். உளுந்து நல்லா அரைச்சி இந்த மாதிரி பொங்கி வந்த பிறகு மாவை எடுத்துடலாம். அடுத்து அரிசி சேர்த்துக்கலாம். இந்த பூங்கார் அரிசி வந்து நம்ம சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பை வந்து இப்போயே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு இது ஒரு ரவை பதத்துக்கு வந்த உடனே எடுத்துடலாம். இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். உளுந்து அரைச்சி வச்சுருக்கிறதோட இதையும் சேர்த்து கலந்துக்கலாம். அரிசி அரைக்கும் போதே உப்பு கலந்ததுனால எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கைனாலேயே கலந்து விட்டோம்னா தான் நல்லா பொங்கி வரும். இது ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சிடலாம். 8 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா அந்த மாதிரி நல்லா மாவு நல்லா பொங்கி இருக்கும். எல்லாத்தையும் கரண்டினால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு இட்லி பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் தடவி இட்லி ஊற்றுறதுக்கு முன்னாடியே நல்லா தண்ணி கொதிக்க வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து மாவு ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு எடுத்து வச்சிடலாம். இது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சா போதும். இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா வெந்திருக்கு. ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி அளவில் செஞ்சோம்னா சாஃப்டாக இருக்கும் இட்லி. ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.